இலங்கை கடற்கொள்ளையர்களால் மீனவர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாகை மீனவர்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாகை மாவட்டம் நம்பியார் நகர் மீனவ கிராமத்தை சேர்ந்த சசிகுமார், உதயசங்கர் உள்ளிட்ட மீனவர்கள் கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு படகுகளில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீனவர்களை கத்தி, இரும்பு கம்பி உள்ளிட்ட ஆயுதங்களால் கொடூரமாக தாக்கியதுடன் அவர்களிடம் இருந்து படகு, என்ஜின், ஜிபிஎஸ் கருவி, வாக்கிடாக்கி, வலைகள், மீன்கள், தங்கச் செயின் உள்ளிட்டவற்றை பறித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து மீனவர்கள் நாகை கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து படுகாயமடைந்த பதினோரு மீனவர்களும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இலங்கை கடற்கொள்ளையர்களால் தாக்கப்படும் சம்பவத்தை தடுத்து நிறுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ள மீனவர்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் நம்பியார் நகர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ரெண்டு பைப்பர் படகுலேருந்து நேற்றைய தினம் மீன் பிடிக்க கடலுக்கு சென்றாங்க. நமது எல்லை பகுதியான கோடியக்கரை பகுதியில் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்த கடல் கொள்ளையர்கள் அவங்கள தாக்கி போட்டில் உள்ள அத்தனை பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஜினை தாக்கி வெடிகுண்டு மூலமாக தாக்கிட்டு பத்து பேர் இப்போ அரசு மருத்துவமனை ஒரத்தூரில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. ஒருத்தர் கொஞ்சம் கவலைக்கிடமாக இருந்ததுனால அவரை தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க.